ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு யார் கேப்டனாக இருக்க வேண்டும் அப்படின்னு virat kohli அவர்கள் பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது அவங்க ஒரு தெளிவான காரணமும் தற்போது சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி பெர்த் மைதானத்தில் நடந்து முடிஞ்சுது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக ரொம்பவே ஃபார்ம் அவுட்டில் இருந்த இந்திய அணி தற்போது பலமான ஆஸ்திரேலிய அணியை புரட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி இந்திய அணியோடு இந்த போட்டியில் அடைந்த ஒரு தோல்வி தான். இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அது மட்டும் இல்லாது இந்த போட்டிக்கு முதன் முதலாக டெஸ்ட் போட்டிகளுக்கான கேப்டன் பதவியை ஏற்ற ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் அணியை சிறப்பாக வழி நடத்தினாங்க. இவங்க ஒரு பவுலர் அப்படின்ற ஒரு காரணத்தினால எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல் இந்த போட்டியை கேப்டனாக முன்னின்று எடுத்து போனாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால் அவங்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருந்துச்சு. rohit sharma அவர்கள் தனக்கு குழந்தை பிறந்து இருந்ததன் காரணத்தினால முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாடுவதற்கு வரல. இதனால தான் ஜஸ்பிரித் பும்ரா அவர்களிடம் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது இரண்டாவது போட்டிக்கு விளையாடுவதற்காக rohit sharma பார்த்தீங்கன்னா இந்திய அணியோடு வந்து இணைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாது அடிலைட்டில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் ஆறாம் தேதி துவங்குது. இது வந்து பகலிரவு டெஸ்ட் போட்டியாக பிங்க் பாலில் வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான நிலைமையில தற்போது கேப்டன்ஷிப் பொறுப்பு தற்போது பும்ரா அவர்களிடமே இருக்க வேண்டும் அப்படின்னு virat kohli அவர்கள் பேசியிருப்பது தான் பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்திய அணிக்கு rohit sharma இல்லாமல் இருக்கும்போது ஜஸ்பிரித் பும்ரா ஒரு கேப்டனாக இருந்து வேகப்பந்து வீச்சாளராக அணியை முன்னின்று சூப்பராக வந்து வழி நடத்தினாங்க. நானும் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்திருக்கேன். அப்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய பேட்டிங்கில் ரொம்பவே பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால தான் நானும் கேப்டன்சியை துறந்துட்டு தற்போது ஒரு சக வீரராக அணியில் விளையாண்டு கொண்டு இருக்கேன். அதே போல தான் தற்போது அதே நிலைமை rohit sharma அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. அவங்களும் தற்போது பேட்டிங் ஃபார்மில் ரொம்பவே தடுமாறி கொண்டிருக்காங்க. கேப்டன்சியோட பொறுப்பு தான் தற்போது இதற்கு அதிகமான ப்ரெஷரை ஏற்படுத்தி அவங்களுடைய பேட்டிங் ஃபார்மை பாதிச்சிருக்கு. ஆனால் வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் தற்போது அணிக்கு கேப்டனாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல் இருக்கும். தற்போது இருக்கக்கூடிய இந்திய அணி ரொம்பவே வலுவாக இருக்காங்க. இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் ஓய்வு எடுத்தாலும் சரி, அவங்க அப்படி அணிக்குள்ளே இருந்தாலும் சரி, ஜஸ்பிரித் பும்ரா தான் அவன் பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை வழி நடத்தணும். அணியில் ஒரு சக வீரராக இருந்து நானும் அவருக்கு உறுதுணையாக தற்போது சில டிப்ஸுகளை கொடுத்து கொண்டு இருக்கேன். அதே போல் rohit sharmaவும் ஒரு சக வீரராக இருந்து டிப்ஸ் கொடுத்தா அது rohit sharma அவர்களுக்கு பேட்டிங் ஃபார்மில் இன்னும் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் முழு கவனத்தை செலுத்துவதற்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாது இந்த பிங்க் பால் டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் அதிகமாக தடுவா தடுமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கேப்டன்ஷிப் பொறுப்பை ஜஸ்பிரித் பும்ரா அவர்களிடம் கொடுக்கும் பட்சத்தில் rohit sharma அவர்களுடைய பதட்டம் கொஞ்சம் குறையும். இதனால் இந்திய அணிக்கு இது மேலும் பலத்தை சேர்க்கும் அப்படின்னு தற்போது virat kohli அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் cricket வல்லுநர்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் வந்து சரியாக இருக்காது. rohit sharma அவர்கள் அணியில் இல்லாமல் இருந்ததன் காரணத்தினால தான் ஜஸ்பிரித் பும்ராவுக்கு கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது அவங்க அணிக்கு திரும்பும்போது அவங்களிடமே கேப்டன் பொறுப்பை கொடுப்பது தான் தற்போது தற்போது சரியாக இருக்கும்.
கேப்டனாக இருக்கும்போது சில ப்ரெஷர் வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதையெல்லாம் கடந்து தான் அவங்க செயல்பட்டு ஆக வேண்டும். rohit sharma அவர்கள் இன்னும் சில ஆண்டுகள் விளையாடுவாங்க. அது வரைக்கும் அவங்க தான் கேப்டன்ஷிப் பொறுப்பில் நீடிக்க வேண்டும் அப்படின்னு தற்போது சில cricket வல்லுநர்கள் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. ஆனால் தற்போது virat kohli அவர்களோ முழுக்க முழுக்க பும்ரா அவர்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு யார் கேப்டனாக இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.